ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜீ தமிழில் செம்பருத்தி சீரியலில் நடித்தவங்க தான் ஷபானா. அண்ட் இவங்களுக்கு ஆரியன் அப்படின்றவர் கூட திருமணம் ஆனிச்சு. அண்ட் இந்த ஆரியன் செம்பருத்தி சீரியல்லே நடிச்சாரு. அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சீரியல்லையும் செம்மையான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு காதல் திருமணமா பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் இவங்களோட ஜோடி செம பக்காவான ஜோடியா போயிட்டு இருந்தது சின்ன திரை உலகில். அண்ட் இப்ப ஷபானா குக் வித் கோமாளியில வந்தாங்க. அண்ட் அதுல நல்ல கண்டஸ்டண்டா போயிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே போல நெக்ஸ்ட் போலீஸ் போலீஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரியஸ்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படின்னு ஷபானாவோட சினிமா உலகம் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். அதே போல ஆரியனுக்கும் தனியா சீரியல் அண்ட் சினிமா வாய்ப்பு இப்படின்னு நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேர் மத்தியில சில இஷ்யூ போயிட்டு இருக்கு. எல்லா செலிபிரிட்டிக்கும் வர அதே பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துருச்சு. நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள், ரெண்டு பேருக்கும் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையை இதோட முடிச்சுக்கலாம், விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. இந்த நியூஸ் சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. சீரியல் ஃபேன்ஸ் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஷபானா, உங்களுக்கு இப்பதான் ஒரு நல்ல லைஃப் கிடைச்சது, ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, நல்ல ஹஸ்பண்ட் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ திருமண வாழ்க்கையில அப்பப்ப இந்த மாதிரி இஷ்யூ வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். இதுக்காக விவாகரத்து தீர்வல்ல அப்படின்னு சொன்னாலும் பட் ஷபானா அந்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களா. இனிமேலும் இந்த திருமண வாழ்க்கையை நாம கண்டினியூ பண்ண முடியாது, இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றது ஒரு பிளஸ்ஸா கருதி விவாகரத்து பண்ண போறது உறுதியா இருக்காங்களா. ஆரியன் ஆல்சோ இதை எவ்வளவோ முயற்சி பார்த்துட்டாங்க தடுக்க, ஆனா முடியல. இப்ப இவங்களுக்குள்ள விவாகரத்து நடக்க போகுது இப்படின்ற நியூஸால சோசியல் மீடியாவே செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷபானா ஆரியன் இவங்க ஜோடியை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.